20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் இஸ்லாமியர்களை விடுதலை செய்ய கோரி வந்தவாசியில் கண்டன பொதுக்கூட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் இஸ்லாமியர்களை விடுதலை செய்ய கோரி வந்தவாசி கோட்டைமூலை பகுதியில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ஹைதர் அலி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் அக்பர், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதையடுத்து மாநில தலைவர் ஹைதர் அலி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
10 ஆண்டுகளுக்கு மேலாய் சிறையிலே வாடுகிற அனைத்து சமுதாயத்து மக்களையும் தமிழக அரசு உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். உச்சநீதிமன்றமே ஆயுள் கைதிகளை விடுதலை செய்வதாக இருந்தால் மாநில அரசுகள் முடிவு செய்து கொள்ளலாம் என்று அது அறிவுறுத்தியிருக்கிற காரணத்தாலே எந்த விதமான தாமதமும் இல்லாமல், அதாவது குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 10 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள முஸ்லிம் சிறைவாசிகள், ராஜீவ் காந்தியினுடைய கொலை வழக்கில் உள்ள சிறைவாசிகள், ஏனைய சிறைவாசிகள், அப்படி அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த சிறைவாசிகளையும் 10 ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவர்களை உடனடியாக தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறோம். அதற்காகத்தான் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை வந்தவாசியில் நடத்தியிருக்கிறோம்.